அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1199. நாளது மங்களகரமான குரோதி வருஷம் தட்சணாயனம் வருஷருது சிம்ம ஆவணி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 24 ஆகஸ்ட் 2024. பஞ்சமி பகல் 1:27 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஷஷ்டி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு மணி 12:05 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பரணி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். கண்டநாம யோகம், தைத்துலகரணம். இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ சஷ்டி விரதம் நாளைக்கு, திதி இன்னைக்கு. அகசு நாழிகை 30:41, தியாஜ்யம் நாழிகை 35:34. இன்றைய சார்ந்த திதி ஆவணி மாதம் தேய்பிறை ஷஷ்டி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய சிம்மலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 56. சூரிய உதயம் காலை 5:58, சென்னை சூரிய உதயம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷராசியில சந்திரன், ரிஷபராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில புதன், சிம்ம ராசியில சூரியன் சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி வக்ர நிலைமையில், மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே நமக்கு சம்பந்தம். அப்போ ராசியில சம்பந்தப்படும் போது நமக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். அனைத்து காரியத்திலும் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு விருத்தி, நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்திருந்து வந்த முடக்க நிலை விலகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 7, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். பல வழிகளிலும் நமக்கு வருமானங்கள் வந்து சேரும். ஒரு தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா ஏதாவது முக்கிய முடிவுகள்லாம் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இன்றைய நாளில் எடுக்கலாம். ரொம்பவே ஒரு திருப்தியாக உங்களுக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். தெய்வ அனுகூலம் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்ட நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். 9ஆம் இடத்த ராசிநாதன் உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் ஆக்கிரமிப்பு செய்ய 8ஆம் இடத்தை ராசிநாதன் புத பகவான் பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். முயற்சிகள் எல்லாமே நமக்கு பலிதமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நமக்கு நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு தெம்பு, தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக 4ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ராசிநாதனே பார்க்கிறார். ஸோ தடைபட்டு இருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால் தொடர முடியும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். தாயாரினுடைய உடல்நிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி தடைபட்டு இருந்த பலவிதமான காரியங்கள் இன்னைக்கு நீங்கள் நல்லபடியாக முடிக்க போகிறீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, சந்தோஷம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசு உள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா நமக்கு இந்த 9 குடையவர் செவ்வாய் 5ஆம் இடத்தை பார்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மாதிரி ராசியில சூரியன் இருக்கிறது ரொம்ப பலம். ஸோ பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களோட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு முடிவு எடுங்க. இன்றைய நாள் உங்களுக்கான நாள் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யுங்க. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். குழப்பம் இல்லாமல் ஒரு காரியத்தில் முடிவெடுக்கணும்னா நீண்ட ஆலோசனை என்பது அவசியம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப கவனத்தோட நடந்துக்க வேண்டிய ஒரு நாள். அது மாதிரி எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணி எடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எழுதணும்னா குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள், தாமசங்கள் விலகும். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, சந்தோஷம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் முன்னேற்றங்கள் நீங்கள் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் காணப்படும். அது மாதிரி இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் ஏற்படும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசு உள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி எல்லாமே நமக்கு காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். சில நேரங்கள்ல நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற இரட்டை மனநிலையும் நமக்கு ஏற்படலாம். முடிந்தவரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அவசரம், படபடப்பு வேண்டாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் விளையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிறைவா அற்புதமா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். தொட்டதெல்லாம் துலங்கும். குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பல வகையிலும் முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்வீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். மனசுக்குள்ள இருந்து வந்த வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் எடுத்தோம்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்கு. கோச்சார சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்த்து அருளி செய்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசிக்கு மறைஞ்சிருந்தாலும் தொழில் ஸ்தானம் வலிமையா இருக்கிறதுனால தொழில் உத்தியோகத்தில் இன்று நீங்கள் ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். குழப்பம் இல்லாம அனைத்து காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். வீடு மண் மனை சார்ந்த காரியங்கள் ஒரு யோகத்தை, நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்னு நாம நம்பலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு நிலவும். அரசு சம்பந்தமான, ஆட்சி அதிகாரம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட திருப்தியான சூழல் நிலவும்னு நாம நம்பலாம். பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இன்று பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பல வகையிலும் நன்மைகள் விளையும் நாள். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழப்பங்கள் இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். இந்த இரட்டை மனநிலை மாறும். ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அந்த காரியம் நடக்குமா நடக்காதாங்கிற இரட்டை மனநிலை நமக்கு நிச்சயமான முறையில மாறும். புதிய விஷயங்களை நீங்கள் அற்புதமாக இன்று செய்வீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். அது மாதிரி பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த கசப்பு நிலை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி.